குழந்தைங்க காயே சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ அந்த காயவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாமா? அதுக்கு இன்றைக்கி சவ் சவ் காயை வச்சு சட்னி தாங்க செய்ய போகிறோம். ஒரு சவ் சவ் காயை நல்லா கழுவிட்டு அதோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தோலை வச்சு கூட தனியாக துவையல் சட்னிலாம் செய்வாங்கங்க. அதை நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த காயோட சதையை வச்சு நம்ம சட்னி செய்யலாம். இப்போ அந்த விதை இருக்க இடத்த விட்டுட்டு மீதி சதை இருக்க இடத்த மட்டும் நம்ம தனியாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வெந்து வரும். பாருங்கள், நான் இந்த விதை போர்ஷனை மட்டும் விட்டுட்டு மீதி காய் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து 4 பேர் சாப்பிட்ற மாதிரி சட்னி செய்கிறேன். அதனால் ஒரு காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காய் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்க கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இப்போ அது கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு, இப்போ இது கூடவே காரத்துக்கு ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு பழுத்த தக்காளியை இந்த மாதிரி நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ இவ்வளோ தான் வெங்காயம் தக்காளி குவான்டிட்டி வந்து போட்டிருக்கோம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்க விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு கம்மியாக இருந்தால் நம்ம சட்னி அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள். இப்போ இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறத இது கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் எடுக்காது வதங்கிறதுக்கு. அதனால நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். தண்ணியும் பார்த்திங்கன்னா பெருசாக தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு நீங்கள் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இந்த தக்காளி வெங்காயம் காயெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கும். அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் ஒரு அரைச்சில்லு தேங்காவை மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா ஆற விடுங்க. இதெல்லாம் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா நம்ம சவ் சவ் சட்னி வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப வழவழன்னு அரைக்காமல் கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சிக்கோங்க. அதுக்கு நீங்கள் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா தான் அந்த மாதிரி வரும். இல்லாட்டினா ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி வந்துடும். அது சட்னிக்கு நல்லா இருக்காது. இதில் தாளிப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான சவ் சவ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா ராகி தோசை, கம்பு தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்பயும் சாப்பிட்ற தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. முக்கியமாக இந்த காயெல்லாம் சுத்தமாக சேர்த்துக்காதவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. சவ் சவ் சேர்த்துருக்காங்கன்னே தெரியாது, கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இதை தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.